சின்ன கனவுகள் சிறகடைந்து இன்று சிகரத்தை தொட்டிட போல உன் ஒளி நடனத்தில் ஆழம் தெளிக்க. நன்றி, நன்றி மகளே. சரி. அருட்தந்தை அவர்களே, உங்கள் சிற்றுரை பேருரையாக இருந்தால் எங்களுக்கு இன்னும் சிறப்பு. ஏனென்றால் முப்பது நிமிடங்கள் இருக்கின்றன. சீரும் பெருமையும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொள்ள Afica நின் கல்பயம் கலைப்பயணம் உருத்தந்த கிறிஸ்தோபர் அல்ஜீன் கண்ட கருவுடன் சாதனையை இன்னும் அதிகமாக நிலைநாட்டுவதற்கு முயற்சி செய்வோம் என்று தாழ்மையான கருத்தை நான் சொல்வது சரிதானே?
த தாம் கிட்டத்தக்க தை த தை த தை தாம் த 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 த தை த தை.
பார்த்ததற்காக அதற்கு சாட்சியாக வந்திருக்கின்றோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சி. உண்மையிலேயே.
இந்த கலையினுடைய சாரல் செழுமை புரிய வைக்க வேண்டும் என்பதுதான் அத்தனை ஆஸ்கானுடைய முயற்சியும். சும்மா தொடர்ந்து பணி செய்வதல்ல. ஒரு பாட்டு பாடும்போது எத்தனையோ பேர் பாடுகிறார்கள், ஆனால் பாடினால் அந்த பாட்டினுடைய நுட்பம்.
என்ன பஜனை என்றார் என்ன அழகுள்ள விளையாத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை. பின்னலை பின்னின்றி தேவரே குலை புல்லாங்குழல் கொண்டு வரும் மயங்குவது போலே பார்த்ததுண்டோ, எங்காகிலும் பார்த்ததுண்டோ.
முகுந்த
<laughs>
பதனி கரி தரி தரி கிணத்தும் சரி கம பம கரி தரி கிணத்தும் ரி தரி தம ப தீம் தீம் தன
<laughs>
நிறைவாக ஐந்து மணிக்கு மேல் சாதனையை அகஸ்டினா அபிகா டியானா என்கின்ற பெயர் இப்போது ரபா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல பதிவாயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய சாதனை. மகளுக்கு ஒரு இன்னொரு பெரிய கரகோஷம்.
எங்கள் நாட்டிய மணியினுடைய
சாதனை மங்கை எங்கே கரகோஷம்? அதே நேரம் ரபா புக்ஸ் நிமலன் அவர்களை இப்போது கௌரவிப்பதற்கான மாண்புடன் அழைக்கின்றோம். கரகோஷத்துக்கு மத்தியில் தலைவராக கடமையாற்றும், தலைவியாக கடமையாற்றும் திருமதி ரொமான் டிஃப்னா க்ரூஸ் அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். உங்களை கௌரவிப்பதற்காக தருணம் ஒன்று. கிளிநொச்சியை நான்கு மணி நேரம் தாண்டி ஆடி ஒரு புதிய சாதனை நிலைநாட்டி இருக்கின்றார். இந்த சாதனை தகர்ப்பது என்பது இலகுவானதல்ல. எனவே மீண்டும் நாங்கள் மீண்டும் இந்த குழந்தைக்கான
ராபா உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கைக்கான தூதுவர் ஜோவன்னா லூசியன் பேசுகிறேன். இன்றைய நாள் அபிகாவுடைய சாதனையை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட ஒரு நாள். அவருடைய சாதனை இதுக்கு முன்னர் கிளிநொச்சி மண்ணில் எட்டு வயது பிள்ளை ரஜிஸ்டிகா தொடர்ச்சியாக மூன்று மணி நேரம் நடனமாடி உலக சாதனை சாதனையை நிலைநாட்டிய பெருமை ரஜிஸ்டிகாவை சாரும். அந்த சாதனையை முறியடிச்சு அபிகா இன்றைய தினம் ஐந்து மணி பதினைஞ்சு நிமிடம் வரைக்கும் பாரம்பரிய நடன முறையில் நடனமாடி இந்த சாதனையை உலக சாதனையா, இலங்கைன்ற சாதனையா, கொழும்பின்ற சாதனையா இன்றைய நாள் நிலைநாட்டியிருக்கிறார். இன்றைய தினத்தில இருந்து வாழ்நாள் வரைக்கும் அபிகா தன்னுடைய எந்த மேடையேறினாலும் சரி, இல்லாட்டி இருபது இருபத்தஞ்சு வருஷம் சமூக பணியை செய்துட்டு உலக சாதனையாளர் என்ற விருதை வேண்டி பேருக்கு முன்னால பயன்படுத்துறதுக்கும் ஒரு சாதனையை செய்து பேரை முன்னால பயன்படுத்துறதுக்கும் இடையில ரெண்டு வித்தியாசம் இருக்குது. அபிகா செய்த சாதனைன்றது ஒரு இமாலய பெரிய பணி. ஆகவே இந்த சிறிய வயதில் இவன் ரெக்கார்டை எதிர்காலத்தில் உலகத்திலேயோ இல்லாட்டி இலங்கையிலேயோ யாராவது உடைக்கணும்னு சொன்னால் இந்த சாதனையை மேவி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செய்துதான் உடைக்கலாம். இவருடைய சாதனையை உடைக்கக்கூடிய இன்னொரு ஆள் வரும் வரைக்கும் அபிகாவுடைய சாதனை தான் உலகத்தின் சாதனையாகவும் இலங்கையின் சாதனையாகவும் இருக்கும். ஆகவே இன்றைய தினம் அந்த சாதனையை நிலைநாட்டிய பெண்மணிக்கு ராவா குடும்பம் சார்பாக நன்றி. அறக்கட்டளை உலகளாவிய அமைப்பின் இலங்கை கிளை சார்பாக சான்றிதழ் யுஎன்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பு இலங்கையில் இயங்கிக் கொண்டு வருது. சிறுவருக்கான சகல உரிமைகள், கடமைகள், அவருடைய அவர்களுடைய எல்லா நலன்களிலையும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு உலக வாரியான அமைப்பு. ஒரு தேசத்தின் சிறுவர் அறக்கட்டளை உலகளாவிய அமைப்பால் அவருடைய சாதனையை பாராட்டி ஒரு பாராட்டு சான்றிதழை இன்றைய தினம் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. அந்த சான்றிதழை தலைவரும் விக்ன ஆசிரியர் கௌரவ கலாநிதி வசந்தகலாம் அக்கா இணைந்து அபிகாக்கு வழங்கி வைக்குமாறு பணிவன்புடன் வேண்டி நிற்கிறோம்.
என்பதற்கு ஒப்ப இங்கு நன்றி கூறுவது என் கடமையாகும். இன்றைய நாளில் எனது உலக சாதனை நிகழ்வில் கலந்து கொண்டு என்னை ஊக்குவித்து பாராட்டி மகிழ்ந்த அனைவருக்கும் என் மனமா என் மனதார நன்றி கூறுகின்றேன். இந்நிகழ்வு சிறப்பாக நடந்தேற அருள் புரிந்த இறைவனுக்கு என் முதற்கண் நன்றியை கூறி.